தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, வெள்ளிக்கிழமை நீதியின் தேவன் நீதியை ஒரு வாழ்வில் உள்ள அநீதிகளெல்லாம் போக்குவதற்கான ஆராதனையாக நாம் எங்கெல்லாம் நீதி கிடைக்கணும், எங்கெல்லாம் உங்களுக்கு அநியாயங்கள் நடந்திருக்கிறது நினைக்கிறீர்களோ வந்து ஒப்புக் கொடுங்க, நீதியை பெற்று ஆசீர்வாதம். அதுதான் இன்றைக்கு நற்செய்தியில சீடர்கள் பக்கம் நின்று அவர்களுக்காய் நீதி குரல் கொடுக்கிறார். அவர்கள் தவறு செய்யவில்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறார். இன்றைக்கு நற்செய்தி அதுதான் நடந்தது என்றால் நீயும் நானும் அவருடைய சீடரே நம் வாழ்விலும் நடக்கும். நற்செய்தியில இயேசு சீடர் பக்கமாயிருந்து அவர்களுக்காய் வாதிடுகிறார். அவர்கள் எதுவும் தவறு செய்யவில்லை என்பதை நிரூபிக்கிறார் என்றால் நம் வாழ்க்கையிலுமே அதே இயேசு நம் வாழ்க்கையில நிற்பார், அநீதிகளை மாற்றுவார். எதுவெல்லாம் நீதியோ அதை நிலைத்து நிற்கும்படியாய் ஆண்டவர் நம் சார்பாக இருப்பார். அதுக்கு என்ன செய்யணும்? ஒப்பு கொடு, அவரிடம் முறையிடுங்கள். நீதியின் தேவன் அவர் நமக்காய். நற்செய்தி வெள்ளிக்கிழமையில குறிப்பாய் உடல் சுகமானவர்களுக்காக, உடல் சுகத்திலிருந்து பலம் பெறுவதற்காக இந்த ஆராதனை. மத்தேயு நற்செய்தி 12வது அதிகாரம் 1-8 வரை உள்ள இறைவார்த்தை. இயேசுவும் சீடர்களும் வயல் வழியே நடந்து கொண்டிருக்கிறார், நடந்து செல்கிறார்கள். பசியாய் இருப்பதால் செல்லுகிற வழியில கதிர்களை கொய்து, நெற்கதிர்களை கொய்து தின்ன தொடங்குகிறார். நெற்கதிர்களை கொய்து உண்ண தொடங்குகிறார். எனவே இதை பார்க்கிற பரிசேயர்கள், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாதை சீடர்கள் செய்கிறார்கள். ஓய்வு நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. இவர்கள் கதிர்களை கொய்து உண்ணுகிறார்கள். அதை ஒரு குறையாக பார்க்கிறார்கள். எதற்காக பரிசேயர்கள் இப்படி கேட்கிறாங்க? சீடர் இயேசு கிட்ட கேட்கிறாங்க, பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை செய்கிறார்கள். பொழுது இயேசு சீடர்கள் பக்கமா நின்று வாதிடு. இதனுடைய பின்புலம் என்னவென்றால், இந்த பரிசேயர்கள் எவ்வளவோ இயேசுவை எதிர்த்து பார்த்தார்கள். ஆனால் இயேசுவினுடைய அறிவு திறனால், அந்த ஞானத்துல அவற்றையெல்லாம் தவிடுபடியாய் மாற்றினார், வென்றெடுத்தார். இயேசு அவர்களால் தொட முடியல, இயேசுவின் பக்கம் போக முடியல. எனவே சீடர்கள்ட்ட குறை காணணும் நோக்கத்துல வருகிறார். அப்படிதான் அன்பர்களே, நமது வாழ்வில் நடக்கும், அநீதிகள் நடக்கும். அந்த நேரத்துல ஆண்டவரோடு இருக்கிற பொழுது அவர் நமக்காய் நிற்பார். சீடர்கள் இயேசுவோடு இருந்ததால் இயேசு அவர்களுக்காக பேசினார். ஒருவேளை இயேசுவோடு இல்லை என்றால் அவர்கள் இந்த பதிலை தந்திருக்க மாட்டார்கள். என்ன பதில் தந்தார்? நற்செய்தியை வாசிங்க. மத்தேயு நற்செய்தி 12வது அதிகாரம் 1-8. நேரமில்லாதால் சாரத்தை மட்டும் நாம் பேசுவோம். எனவே பிரியமான இறை உறவுகளை, தன் சீடர்கள் தவறு செய்யல, பசிக்காகத்தான் அந்த நெற்கதிர்களை எடுத்தார்கள், உண்டார்கள் என்று அவர் பக்கமா நிற்கிறார். அவர் அந்த நெற்கதிர்களை எடுத்து அவர்கள் லாபம் பார்க்கல, அதை எடுத்து சென்று விற்கல, அதை திருடவில்லை, பசிக்காக உணவு அருந்தினார். எனவே பசிக்காக என்னவெல்லாம் நடந்தது என்று பழைய ஏற்பாட்டை எடுத்து குறியிட்டு காட்டி சீடர்கள் பக்கமாய் நிற்கிறார். அப்படின்னா அந்த ஆழம், சீடர்கள் இயேசுவோடு இருந்ததால் இயேசு அவர்கள் பக்கம் நின்றார்.
கூட அநீதிகளெல்லாம் கொண்டு வந்து அவர் பக்கம் நிறுத்துவோம். நமக்கு எதிராய் நடக்கிற தீமைகளெல்லாம் கொண்டு வந்து அவர் பாதத்தில் வைத்து விடுவோம். அவர் நம் பக்கம் இருப்பார். குறிப்பாய் உடல்நிலை பலவீனத்தோடு இருப்பவர்கள், நோய் நொடிகளோடு இருப்பவர்கள், சுகம் வேண்டும் காத்திருப்பவர்கள், உடல் பலமாய் மாறணும் காத்திருப்பவங்க, நோயிலிருந்து சுகம் பெறணும் காத்திருப்பவர்களே, அவர் பக்கத்தில் கொண்டு வாங்க, அவர் பாதத்தில் வைங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை வழி நடத்துவார். எனவே நீதியின் தேவன் நீதியாய் வருகிறார். நன்றி ஆண்டவரே, வார்த்தைக்கு நன்றி, வல்லமைக்கு நன்றி அப்பா. நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை நீங்க தொடுங்க அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமது கிருபையில வாழும்படியாய், உமது அருளால் வாழும்படியாய், உமது வல்லமையால் வாழும்படியாய் நீங்க தொடுங்க ஆண்டவரை, வழி நடத்துங்க. அந்த பெயரில சாட்சியமாய் இருப்பீங்க. குறிப்பாய் எங்கெல்லாம் பலவீனங்கள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் உடல் பலவீனத்தோடு இருக்கிறீர்களோ, உடல் நோய்களோடு இருக்கிறீர்களோ, அந்த இடங்களெல்லாம் கரங்களை வைத்து ஜெபிங்க. ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவே, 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 இயேசுவே. எங்கெல்லாம் வலிகளோடு இருக்கிறார்களோ, பலவீனங்களோடு இருக்க பகுதிகளில் கரங்களை வைத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. நீங்க ஆசீர்வதிங்க. ஓ நற்கருணை ஆண்டவரே, நீங்க சுகத்தை கொடுங்க அப்பா. உமது இருதயத்தில் வருகிற ரத்தத்தினால் பிள்ளைகளை நீங்க தொடுங்க ஆண்டவரே. எங்கெல்லாம் தொட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, எங்கெல்லாம் நோய் இருக்கிறதோ அங்கெல்லாம் தொட்டு ஜெபிக்கிறார்களோ அப்பா, அந்த இடங்களெல்லாம் வந்து வல்லமை இறங்குவதாக. எங்கள் பலவீனமாய் இருக்கிறார்களோ ஆண்டவரே, அங்கு நீர் பலமாய் செல்வதாக அப்பா. உமது அருள் ஆற்றலால் ஓ நற்கருணை ஆண்டவரே, உமது வல்லமையே இல்லை இந்த பிள்ளைகள் வாழ்வார்களாக ஆண்டவரே. உமது நாமத்திலே ஆண்டவர் பெயரிலே ஓ ஓ பரிசுத்த ஆவியானவரே, ஓ தூய ஆவியானவர் வல்லமையில நீங்கள் முழுமையாய் ஆளப்படுகிறீர்கள் ஆண்டவர். ஆசீர்வாதத்தில் நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை வல்லமையான இறைவன் நம்மை ஆளுகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் பெயரிலே சுகமாக இருப்பீங்க, நல்லதே நடக்கும். தொடர்ந்து ஜெபிங்க. வல்லமையான நீதியின் தேவன் நீதியாய் அன்பாய் ஆசீர்வாதமாய் இருப்பார். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அருள்விக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாக இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பர்களே.